ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன். இப்போ அவங்க எல்லாருக்குமே தெரியும் மகா பெரியவாளை பற்றி. ஒரு தருக்கா மகா பெரியவாளோட டிவோட்டி ஒருத்தர் நன்னா அவர்கிட்ட பேசுவார். அவருக்கு கொஞ்ச நாளாகவே உடம்புல ஏதோ ஒரு பாதிப்பு, ஒன்றுமே சாப்பிட முடியாமல் உடம்பு ரொம்ப துவண்டு போய் ரொம்ப டயர்டாகும்னு சொல்லுவா பற்றியெல்லாம், எந்த வேலையுமே பண்ண முடியாமல், ஆற்றுக்காரியம் சரி வெளிக்காரியங்களும் எதுவுமே பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கார். நாளாக நாளாக உடம்பு ரொம்ப உருக்கிக்கிட்டே போகிறதுன்னு அந்த மாதிரி போய்க்கிட்டே சொல்லுவா பற்றியெல்லாம், அந்த மாதிரி உடம்பு ரொம்ப உருக்கி போகிறது. அவர் உடனே சரி எப்படி சொல்லன்னு யார்கிட்டையும் போய் சொல்ல, வெளியில் போய் சொல்லியாச்சுன்னா எந்த மெடிசன் அந்த மெடிசன் பா சரியாக போகுமோ போகாதோ, ஓரளவுக்கு ட்ரீட்மெண்ட்டும் அவர் வெளியில் பார்த்துட்டார். ஒன்றுத்துக்குமே குணமாகிற மாதிரி ஒன்றுத்துக்கும் தெரியலை. ஸோ இதை நம்ம என்ன சொல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுட்டு மகா பெரியவாட்ட சொல்கிறார், என்னால் கொஞ்சம் கூட முடியல பெரியவா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது? அப்போ வந்து மகா பெரியவா நான் சொல்கிற வார்த்தையை மட்டும் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். தும் துர்காயை நமக, தும் துர்காயை நமக, தும் துர்காயை நமக, தும் துர்காயை நமக, தும் துர்காயை நமக. இந்த ஒரு வார்த்தையை மட்டும் ஒரு ஒரு நாளைக்கு உன்னால் எத்தனை தற்கா சொல்ல முடியுமோ நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ அவரும் வந்துட்டு அவரால் எவ்வளோ காத்தால குளிச்சுட்டோ எழுந்ததுலேருந்து எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை அவரும் சொல்லிக்கிட்டே இருக்கார். அவருக்கு கொஞ்சம் மாற்றம் தெரியறது உடம்புல. உடனே கொஞ்சம் நன்னா ஆறா மாதிரி, கொஞ்சம் உடம்பு தெம்பா இருக்கா மாதிரி, கொஞ்சம் நன்னா இருக்கா மாதிரி ஒரு ஃபீல் அவருக்கு நன்னா தெரியறது. அப்போ வந்துட்டு எல்லா அஷ்டகமும் துர்காஷ்டகம், இது காஞ்சிபுரம் கா காஞ்சி காமாட்சி எல்லா என்னெல்லாம் ஸ்லோகம் இருக்கோ எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிடுறார் அவர். ஒரு வாட்டி அவருக்கு பின்னாடி கொஞ்ச நாளையில ஒரு பொண்ணு அவரை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கா மாதிரி தோணிக்கிட்டே இருக்கா அவருக்கு. என்ன இது ஒரு பொண்ணு வரா மாதிரி நமக்கு தோன்றதை, இது என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவர் எண்ணிக்கிட்டே இருக்கார். அப்போ வந்துட்டு ஒரு வாட்டி இந்த கோவிலுக்கு போறார், காஞ்சி காமாட்சி கோவிலுக்கு அவர் போறார். அப்போ அந்த கோவிலில் கொடிமரத்தை நின்றுக்கிட்டு ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்போ வந்துட்டு உள்ள இருந்துட்டு அந்த இவ சாஸ்திரிகள் இல்லையா உப அவர் வந்துட்டு என்ன இங்கே நிற்கிறேள், அவர் சன்னதிக்குள்ள போய் சொல்லுங்கோ, இங்கே நின்றுட்டு சொல்லிட்டு என்ன காரியம்னு சொல்லிட்டு அவருடைய கையில் இருக்கிற காப்பு எடுத்து இவருடைய க கையில் மாட்டின்ட்டு உள்ள போங்கோ அப்படிங்கிறார். உடனே இவர் நேர சன்னதிக்கு உள்ள போய் அவர் பாட்டுக்கு கண்ணை திறக்காம அழகா தன்னை மறந்து சொல்றார். அத்தனையும் எல்லா அஷ்டகமும் சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்போ வந்துட்டு அந்த திருப்பி அந்த உபகாசர் அங்கே வந்துட்டு என்ன இங்கே உட்காந்துருக்கேள், ஆறு உங்களை இங்கே வர சொன்னா இங்கே வந்துட்டு இந்த சன்னதிக்குள்ளே என்னமா நீங்கள் வந்தேள், ஆறு சொன்னா உங்களுக்கு ஆறு பெர்மிஷன் கொடுத்தா அப்படின்னு கேட்டோன்னா, நீங்கள் தானே சொன்னேன், ஏதோ கையில் காப்பையும் கட்டி நீங்கள் தானே இங்கே போய் உட்காந்துட்டு அஷ்டகத்தை சொல்லு, நீங்கள் தானே சொன்னேன், கொடிமரத்துக்கிட்ட நான் நின்றுட்டு இருந்தேனே அப்படின்னு அவருக்கு ஒன்றுமே புரியலை. நான் இப்போதான் உங்களை பார்க்குறேன், நான் சொல்லிட்டே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ வந்துட்டு ரெண்டு பேரும் அந்த சாமியை பார்க்கும் பொழுது இவருடைய சூலாயுதத்தோட அழகாக துர்க்கை அம்மன் அத்தாரா அழகா காட்சி தர, அவருக்கு பின்னாடி எப்படி ஒரு பொண்ணு துர்க்கத்தோட வந்தாலோ சூலாயுதத்தோட அதே மாதிரி அவர் காட்சி தரார். அப்போ வந்துட்டு ரெண்டு பேருக்கும் உடம்பு சிலுத்து போடுறது. அப்படியே சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து அவர் கதறார். இந்த ஒரு நாமாக்கு இத்தனை சக்தி இருக்குங்கிறத மகாபெரிவா சொல்லி தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறார். இது வந்துட்டு அவருக்கு மட்டும் கிடையாது, அத்தனை உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் இது வந்துட்டு உன் உன் ஒர்க் பண்ணும். இந்த வார்த்தை கண்டிப்பான முறையில் எல்லாருக்குமே பலனளிக்கும், சிறப்பான வார்த்தை, வேலை செய்யும். ஸோ இந்த வார்த்தையை அவர் சொன்ன மாதிரி, பெரியவா சொன்ன மாதிரி நீங்கள் நன்னா மனசார கார்த்தால எழுந்ததுலேருந்து உங்களுக்கு என்ன வியாதி இருந்தாலும் இந்த வியாதி நன்னா குணமாகணும்னு எண்ணிக்கின்ற நம்பிக்கையோட இந்த தும் துர்காயை நமக இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னேன்னாக்க உங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பி சொல்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரமாக உங்களுக்கு அந்த வியாதி உங்களை விட்டு போயிடும். ஆரோக்கியம் பிரம்மாண்டமாக கிடைக்கும், பிரமாதமாக நீங்கள் இருக்கலாம் வாழ்க்கையில். துர்க்கை வந்துட்டு எப் நான் சொல்லியிருக்கேன் மத்தெல்லாம், எத்தனையோ வருஷமாக நான் துர்க்கை பூஜை எங்கள் ஆற்றுல பண்ணிட்டு இருந்தேன்னு. அவ உடனுக்கு உடனே வந்து பேசிடுவோம், இது வேணும், இந்த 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 நைவேத்தியம் வேணும், இந்த கலரில் எனக்கு பட்டு வேணும், அப்படியே கேட்போம் நம்ம ஆற்றுல. ஸோ நன்னா வேண்டிக்கோங்கோ, நன்னா இருங்கோ. தும் துர்காயை நமக.